பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அமர்மான சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக மகிமையின் நேரம் வெபம் தொலைக்காட்சியினூடாக உங்கள் அனைவரையும் இந்த இடத்திலே நான் வரவேற்று நிற்கின்றேன். ஆண்டவர் எங்களுடைய வாழ்வில் இது நாள் வரையிலும் செய்த நன்மைகளுக்காக, அவர் என்னுடைய வாழ்வில் செய்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்காகவும் நாம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவதற்காக இந்த இடத்துல நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த ஒவ்வொருவரும் இன்று நாங்கள் இணைஞ்சிருக்கிற ஒவ்வொருவருமே எங்களுடைய வாழ்வில் ஆண்டவரை நாங்கள் பல இடத்துல கண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வில் ஆண்டவர் எங்களை பல சிக்கலான நேரங்களில் எங்களை அதில் விடுதலை செய்திருக்கிறார். எங்களுடைய நோய் நொடிகளில், எங்களுடைய கஷ்டமான தருணங்களில், எங்களுக்கு யாருமே இல்லைன்னு இருந்த தருணங்களை கூட ஆண்டவர் எங்களை ஒருவரையும் அரவணைத்து காத்து வழிநடத்தி இருக்கிறாரு. நாங்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் அவருடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்திருக்காட்டாலும் அவர் எங்களோடு இருக்கிறார். அந்த நேரத்தில், இந்த நேரத்தில் அவர் ஆண்டவர் ஒவ்வொருவரையும் இந்த தொலைக்காட்சியினூடாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்து நிற்கின்றார். நீங்கள் இருக்கிற நிலையில வாங்க, நான் உங்களை அன்பு செய்கிறேன் என்று. நாங்கள் ஒவ்வொரு முறையும் ஆண்டவர்கிட்ட போகும்போது நாங்கள் சுத்தமாக ஆண்டவர்கிட்ட போகணும்னு நினச்சி நாங்கள் ஆண்டவர்கிட்ட போகாமலே பல நேரங்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாள் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றார். நீங்கள் இருக்கிற நிலையிலேயே வாங்க, நான் உங்களை அன்பு செய்கின்றேன் என்று. ஆண்டவருடைய அன்புக்கு நேராக வேறு எந்த அன்புமே இல்லை. ஆண்டவருக்கு நிகரானவர் ஒருவருமே இல்லை. ஆகவே நாங்கள் எங்களுடைய பெருஞ்சுமைகளோடு நாங்கள் சோர்ந்திருக்கின்றோம் என்று சொன்னால், மத்தேயு 12ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லி நிற்கிறார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. ஆகவே இந்த நாளிலே இந்த தொலைக்காட்சியினூடாக இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சுமையோடு நீங்கள் இந்த நேரத்தில் இருந்தோம்னு சொன்னால், ஆண்டவர்கிட்ட நாங்கள் எங்களை முழுமையாக கையளித்து ஆண்டவர்கிட்ட நாங்கள் வந்து நிற்போம். ஆண்டவரே, என்னால் இந்த சுமையை சுமக்க முடியலை, ஆனால் எனக்கு இந்த சுமையை சுமப்பதற்கு ஆண்டவரே நீங்கள் எனக்கு தோள் கொடுத்து என்னை காத்து வழி நடத்தக்கூடிய ஆண்டவராக, என்னுடைய தந்தையாக நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த நேரத்தில் முழுமையாக இந்த கொஞ்ச நேரத்தை நாங்கள் ஆண்டவரோடு நாங்கள் செலவழிக்கிறதுக்கு எங்களை நாங்கள் தயார் செய்வோம். ஆண்டவர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே.
உம்மை புகழுகின்றோம் அப்பா, உம்மை வாழ்த்துகின்றோம் அப்பா, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா, உம்மை மகிமைப்படுத்துகின்றோம் அப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus, praise you Jesus.
உமக்கு நன்றி அப்பா, உம்முடைய பெயருக்கு நன்றி அப்பா.
Hallelujah, hallelujah, hallelujah.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
விலகாத மேகம் நீர், முன் செல்லும் மேகம் நீர்.
விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே.
மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு. ஹalleluya, ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. Thank you Jesus, praise you Jesus.
ஆம் ஆண்டவரே, உம்முடைய மகிமையின் மேகம் இந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் முழுமையாக சூழ்ந்து கொள்வதாக ஆண்டவரே. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய குடும்பங்களும் அவர்களுடைய வீடுகளும் ஆண்டவரே உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தினால இந்த நேரத்தில் முழுமையாக ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்படுவதாக ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் இந்த உலகத்துக்கு வந்தது பாவிகளை ரட்சிப்பதற்கு ஆண்டவரே. ஆண்டவரே, பாவிகளான நாங்கள் சில நேரங்கள் ஆண்டவரே உங்கள்கிட்ட வருவதற்கு தயங்கி கொண்டு நிற்கின்றோம் ஆண்டவரே. ஆனால் நீங்க வந்து ஆண்டவரே சொல்லியிருக்கிறீங்க, நோய் உற்றவனுக்காகவே நான் இந்த உலகுக்கு வந்தேன், நோயற்றவனுக்காக இல்லை என்று. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே பாவம் என்னும் நோயினால சூழப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே.
எங்களுடைய நோய் ஆண்டவர் எங்களுக்கே சில நேரங்களில் தெரியாமல் இருக்குது ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் செய்வதெல்லாம் சரி என்று நாங்கள் நினைச்சு கொண்ட ஆண்டவரே, இந்த வாழ்க்கை ஆண்டவரே எங்களுக்கு புடிபட்டு விட்டதால் ஆண்டவரே உங்களிடம் வருவதற்கே நாங்கள் விருப்பமற்று நாங்கள் ஆண்டவரே உங்களை விட்டு தூரமாக போய்கொண்டே இருக்கின்றோம் ஆண்டவரே. உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி வந்து கொண்டிருக்குது ஆண்டவரே. எங்களுடைய இந்த உலகியல் வாழ்வில் ஆண்டவரே எத்தனையோ நாட்டங்களில் நாங்கள் அடிமைகளாக்கப்பட்ட ஆண்டவரே, எங்களுடைய நேரங்களை நாங்கள் தேவையில்லாதவற்றுக்கெல்லாம் செலவழித்து கொண்ட ஆண்டவரே, உங்களை உண்மையாக அறிந்து கொள்ள முடியாமல் உங்களுடைய அன்பை உணர முடியாதவர்களாக ஆண்டவரே நாங்கள் பல நேரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றீர். நோய் அற்றவனுக்காக அல்ல, நோய் உற்றவனுக்காகவே நான் இந்த உலகுக்கு வந்தேன் என்று ஆண்டவரே, பாவிகளை ரட்சிப்பதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தீர் ஆண்டவரே. நானும் இந்த நேரத்தில் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே, நாங்கள் பாவிகளாக ஆண்டவரே உங்களிடம் எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தோம் ஆண்டவரே. எங்கள் உள்ளத்தால் ஆண்டவரே நாங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் ஆண்டவரே, இந்த நாவினால் ஆண்டவரே எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே நான் துன்பமான வசனங்கள் ஆண்டவரே நான் ஈட்டி போன்ற வசனங்களால் துளைத்திருக்க கூடும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே நான் அறிந்தும் அறியாமலும் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் ஆண்டவரே உம்மிடம் நான் அறிக்கையிடுகின்றேன் ஆண்டவரே. நான் உமது அன்பிற்கு பாத்திரம் இல்லாதவராக இருந்தாலும் ஆண்டவரே நீர் என்னை அன்பு செய்கிறீர் என்பதை முழுமையாக விசுவசிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்று யூதாஸ் உம்முடைய அன்பை உணரவில்லை ஆண்டவரே. அவர் நீர் மன்னிக்கக்கூடிய தெய்வம் என்பதை உணராதவராக ஆண்டவரே உம்மை விட்டு விலகி அவர் தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டார் ஆண்டவரே. ஆயினும் பேதுரு உம்முடைய அன்பை உணர்ந்தார் ஆண்டவரே. நீர் மன்னிக்கும் கடவுள் என்பதை பேதுரு உணர்ந்தார் ஆண்டவரே. ஆகவே அவர் உம்மிடம் திரும்பி வந்து அவர் இந்த மோட்ச ராஜ்யத்தின் திறவுகோலை அவருடைய கைகளில் நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மிடம் திரும்பி வரும் ஒவ்வொருவரையும் நீர் அன்போடு அரவணைக்கும் தெய்வமாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய இதயம் இருள் சூழ்ந்ததாக இருக்கின்றது ஆண்டவரே. பாவங்கள், குற்ற உணர்வுகள் ஆண்டவரே, அவநம்பிக்கைகள் ஆண்டவரே, காயங்கள் ஆண்டவரே, எல்லாவற்றாலும் சூழப்பட்ட என்னுடைய இதயத்தை இந்த நேரத்தில் உம்முடைய கரங்களில் தந்து நிற்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் மற்றவர்களிடம் பொய்யாக வாழ்கின்றேன் ஆண்டவரே. பொய்யான ஒரு முகத்திரையோடு நான் ஒரு நல்லவர் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் ஆண்டவரே. அந்த ஆடம்பரமான வாழ்வுக்கு ஆசைப்பட்டு கொண்ட ஆண்டவரே நான் பொய்யான முகமுடி அணிந்து கொண்டிருக்கின்றேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த திருவருகை காலத்தில் ஆண்டவரே நான் முழுமையாக ஆண்டவரே ஒரு நல்ல பாவ சங்கீத்தனத்தினூடாக ஆண்டவரே என்னை நான் ஆண்டவரே உமக்கு ஒப்பு கொடுப்பதற்கு ஆண்டவரே என்னுடைய மனதில் அந்த தெளிவையும் திடத்தையும் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுடைய உள்ளத்தில் இந்த பிறக்கப் போகிறீர் ஆண்டவரே. நீர் எங்களுடைய ஒவ்வொருவருடைய வீட்டிலும் பிறக்கப் போகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொள்ளும் மனதை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாருங்கள் ஆண்டவரே. நீர் எங்களோடு வந்து இருக்க போகிறீர் ஆண்டவரே. மீண்டுமாக ஆண்டவரே ஒரு இந்த திருவருகை காலத்தில் ஆண்டவரை உம்மை ஆண்டவரை ஆராதிக்கவும் ஆண்டவரை பொய்யான வாழ்வை விட்டுவிட்டு ஆண்டவரை உண்மையான உம்முடைய அன்பை உணரும் வாழ்வை ஆண்டவரை வாழ்வதற்கு என்னை நீர் முழுமையாக ஆசீர்வதிக்க போறதுக்காகவும் தயார்படுத்த போற உங்களுடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரை உமக்கு உண்மை உள்ளவளாக ஆண்டவரே, என்னை சூழ்ந்திருப்பவர்களுக்கு உண்மை உள்ளவளாக ஆண்டவரே நான் வாழும் வரத்தை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட கேட்டு நிற்கிறேன் ஆண்டவரே. நீங்க தரப்போகிறீங்க ஆண்டவரே, எங்களை ஒருவரை ஆசீர்வதிக்க போகிறீர்கள் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி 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 இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆவியானவரே நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி.
நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி இயேசுவே.
என் பேச்சில, என் மூச்சில, என் சொல்லுல, என் செயலுல கலந்திருக்கீங்க.
என் நினைவுல, என் நடத்தையில, என் உயிரில கலந்திருக்கீங்க. அன்பினாவியானவரே, விலையேற பெற்றவரே, இணையாடும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. அன்பினாவியானவரே, விலையேற பெற்றவரே, இணையாடும் பரிசுத்தரே, நன்றி ஐயா. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே.
ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ.
முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
இயேசுவே நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹalleluya, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி ஆண்டவரே,
ஓ பரிசுத்த ஆவியானவரே, இறங்கி வாரும் ஆவியானவரே.
மகிமையுடையவரே, நன்றி அப்பா.
நன்றி இயேசுவே. உம்மை புகழுகின்றோம் அப்பா, உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை
ஓ மகிமையின் ஆவியானவரே,
ஹalleluya,
ஆராதிக்கின்றோம், உமக்கு
ஓ
ஹalleluya.
மகிமை செலுத்துகின்றோம் அப்பா.
பரிசுத்தரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி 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 இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஓ ஆவியானவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹalleluya, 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 hallelujah, hallelujah.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
Praise you Jesus.
ஆம் ஆண்டவரே, நீர் விலகாத சொந்தமாக இருக்கின்றீர் ஆண்டவரே. என்னோடு தொடர்ந்து என் வாழ்வின் எல்லை வரையிலும் ஆண்டவரே, என் வாழ்வின் கடைசி நாள் வரையிலும் என்னோட தொடர்ந்து வரக்கூடிய தெய்வமாக நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே என்னுடைய வாழ்வை முழுமையாக உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நிற்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, இதுவரை காலமும் நான் வாழ்ந்த வாழ்வு எப்படியோ எனக்கு தெரியாது ஆண்டவரே. ஆனால் உங்களிடம் என்னுடைய வாழ்வை ஒப்படைக்கும் போது ஆண்டவரே, எப்படி அன்றைக்கு அந்த அப்போஸ்தலர்கள் 12 பேரும் ஆண்டவரே தங்களுடைய வாழ்வை உங்கள்கிட்ட ஒப்படைத்தார்களோ, நீங்க அவர்களை வைத்துக்கொண்ட ஆண்டவரே இந்த முழு உலகமும் ஆண்டவரே உங்களை இன்றைக்கு ஸ்துதிக்கிறதுக்கான ஒரு தளமாக நீங்க அமைச்சு கொடுத்தீங்களோ ஆண்டவரே, அதே போல ஆண்டவரே என்னுடைய வாழ்வு முழு உரிமையையும் இந்த நேரத்தில் ஆண்டவரே நான் உங்களோட கரங்களில் ஒப்பு கொடுத்து நிற்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுடைய திட்டங்கள் ஆண்டவரே எங்களுடைய திட்டங்களை போன்றது இல்லை ஆண்டவரே, உங்களுடைய நேரம் எங்களுடைய நேரத்தை போன்றது இல்லை ஆண்டவரே. எரேமியா 29:11 கூறப்பட்டிருக்கிறது, உங்களுக்காக வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் அன்றோ, அவை வளமான எதிர்காலத்தையும் நம்பிக்கையையும் உங்களுக்கு அளிப்பதற்கான நல்வாழ்வின் திட்டங்களை அன்றி கேடு விளைவிப்பதற்கான திட்டங்கள் அல்ல என்கிறார் ஆண்டவர். ஆம் ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்வில் வைத்திருக்கும் திட்டங்கள் ஆண்டவரே எங்களுக்கான வளமான வாழ்வை தரக்கூடிய திட்டங்கள் ஆண்டவரே. எத்தனையோ சந்தர்ப்பங்கள் ஆண்டவர் எங்களுடைய வாழ்வின் உரிமையை உங்களிடம் கொடுப்பதற்கு நாங்கள் தயங்குகின்றோம். ஆண்டவர்கிட்ட கொடுத்து அவர் எப்படி அதை கொண்டு போவாரோ தெரியல, இதை ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டா அவர் எப்படி அதை கொண்டு போவார்னு தெரியலன்ற பயத்தில் நாங்கள் ஆண்டவர்கிட்ட எங்களுடைய வாழ்வின் உரிமையை கொடுக்காம பல நேரங்கள் ஆண்டவர் உங்களை விட்டு போட்டு நான் விலகி விலகி போய் கொண்டிருக்கிறேன் என்னுடைய சொந்த விருப்பப்படி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே நான் உங்களிடம் கூறியிருக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய வாழ்வு முழுமையாக நீங்க தந்தது ஆண்டவரே. இந்த வாழ்வு ஆண்டவரே இதுவரை காலம் என்ன காத்து வழி நடத்தியது ஆண்டவரே, நீங்க எனக்கு செய்த கிருபை ஆண்டவரே. இனி வரப்போற காலம் ஆண்டவரே உங்களுடையதாக, உங்களுடைய ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கட்டும் ஆண்டவரே. என்னுடைய வாழ்வை முழுமையாக, என்னுடைய திட்டங்கள், என்னுடைய எதிர்கால ஆசைகள், என்னுடைய எதிர்காலம், என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், எங்களுடைய குடும்பம், எங்களுடைய வீடு எல்லாவற்றையும், எங்களுடைய தொழில், எங்களுடைய பிஸ்னஸ் எல்லாவற்றையும் ஆண்டவரே இனி வரப்போகிற காலங்கள் ஆண்டவரே உம்மிடம் அந்த உரிமையை தந்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீர் எனக்கு ஆண்டவரே உடல் ரீதியான, உணர்வு ரீதியான, ஆன்மீக ரீதியான முழுமையான சுகத்தை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் உள்மன காயங்களோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறவளாக இருக்கலாம் ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய வாழ்வில் நடந்த பழைய சம்பவங்களை மறக்க முடியாதவர்களாக ஆண்டவரே, அளவற்ற சந்தோஷங்களே இல்லாத ஒரு வாழ்வு வாழக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கலாம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவர் சொல்கிற ஒரே ஒரு நற்செய்தி, நான் உங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்றேன் என்றுதான். ஆண்டவரே, எனக்கு தெரியும் ஆண்டவரே, நீங்கள் எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கிறீர்கள் ஆண்டவரே. அதனால் தான் ஆண்டவரே இந்த உலகத்துக்கு நீங்கள் வந்தீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்வின் உரிமையை உங்களிடம் தந்த ஆண்டவரே, நீங்கள் ஆண்டவர் எங்களோடு இருந்து இனி வரப்போகிற காலம் முழுவதும் ஆண்டவர் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து நடவழி நடத்த போகிற கிருபைக்காக இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, நன்றி இயேசுவே, நன்றி
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இறைவா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி.
நானும்
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம்.
நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம்.
ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
என்னை சிதையா ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே.
எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே.
நன்றி நன்றி நன்றி, இதயத்தில் சுமந்தீரே நன்றி.
நன்றி நன்றி நன்றி, கருப்போல சுமந்தீரே நன்றி.
நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசு, நன்றி இயேசு, நன்றி
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி நன்றி இயேசு, நன்றி
ஸ்தோத்திரம் அப்பா.
ஹalleluya, ஹalleluya.
இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 இயேசு, நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, எபினேசரே நன்றி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Praise you Jesus, thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆம் ஆண்டவரே, என்னை ஒரு கரு போல நீர் சுமந்தீர் ஆண்டவரே. என் தாயிலும் மேலாக என்னை அன்பு செய்கிற தெய்வமாக நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. என்னுடைய பெயரை உம்முடைய உள்ளங்கையில் பொறித்து வைத்தவராக நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. நான் இந்த உலகத்திற்கு வரும் முன்னே என்னை அறிந்தவராக நீங்கள் இருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களுடைய அன்புக்கு நிகரான அன்பு வேற எங்கும் இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் அந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய நம்பி வந்த ஒவ்வொரு அப்போஸ்தலர்களையும் ஆண்டவரே நீர் உம்முடைய ஆசீர்வாதத்தினால நிரப்புனீங்க ஆண்டவரே. நீங்கள் உங்களுடைய தூயாவியின் வல்லமை அவர்கள் ஒவ்வொருவருள்ளும் இறக்குனீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே இந்த தொலைக்காட்சியினூடாக இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஆண்டவரே, அதில் உள்ள ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தினால உம்முடைய அபிஷேகத்தினால ஆண்டவரே நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஒளி அவர்கள் ஒவ்வொருவரிலும் இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய தூயாவின் வல்லமை அந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளும் வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் பிறக்கும் நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஒளியை பெற்ற ஆண்டவரே, நாங்கள் ஒளியின் மக்களாக ஆண்டவரே உமக்கு சாட்சியம் பகரவும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாக ஆண்டவரே இந்த உலகில் வாழவும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எமக்கு காட்ட போகிற இந்த வழிக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நீர் தரப்போகிற ஒளிக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் தரப்போகிற ஆசீர்வாதத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் இந்த நேரம் எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, நோயுற்று இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை வேண்டி நிற்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, ஒவ்வொரு தொழில் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, எங்களுடைய தொழில் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நிற்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் உம்முடைய ஒளியினால் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. நீங்கள் உங்களுடைய ஒளியினால் எங்களுடைய பிள்ளைகளை நிரப்புங்க. அவர்களுடைய கல்வியில் ஆண்டவரே, அவர்களுடைய வேலைகளில் ஆண்டவரே, அவர்களுடைய எதிர்காலத்தில் ஆண்டவரே நீங்கள் உங்களுடைய ஒளியினால், உங்களுடைய ஆசீர்வாதத்தினால், உங்களுடைய தூயாவியின் வல்லமையினால் நிரப்ப போகிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய தொழிலை நீங்கள் ஆசீர்வதித்து காத்து வழிநடத்த போகிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் வீட்டில் சுகமில்லாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் ஆண்டவரே உங்களுடைய தூய ஆவியின் வல்லமையால் நீங்கள் தொட்டு குணமாக்க போகிற உங்களுடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுடைய குடும்பங்கள் ஆண்டவரே இருக்கக்கூடிய ஒவ்வொரு முரண்பாடுகளையும் ஆண்டவரே, பிரச்சனைகளையும் ஆண்டவரே, தொழில் ரீதியான ஃபைனான்சியல் ஆண்டவரே ஒவ்வொன்றிலும் ஆண்டவரே நீர் இந்த நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தையும் உம்முடைய ஒளியையும் தந்த ஆண்டவரே எங்களுக்குள்ள சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மீண்டும் இந்த குடும்பத்தில் ஒற்றுமையையும் ஆண்டவரே வளத்தையும் கொடுக்க போகிற உங்களுடைய கிருபைக்காக இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்திலும் எங்களுடைய இல்லத்திலும் நாங்கள் வரவேற்று நிற்கின்றோம் ஆண்டவரே. தாருங்க ஆண்டவர், உங்களுடைய தூய ஆவி எங்களை ஒவ்வொருவருக்குள்ளும் தாங்க ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே,
நன்றி ஆண்டவரே.
ஆராதனை. நன்றி இயேசுவே, புகழ்ச்சியாக நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி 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 இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
ஒன்றுமே இல்லாமல் துவங்கிய என் வாழ்வை நன்மையால் நிறைந்துள்ளதே. ஒன்றுமே
ஒன்றுமே இல்லாமல் துவங்கின என் வாழ்வு நன்மையால் நிறைந்துள்ளதே.
ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல.
ஒரு தீமையும் நினைக்காத நல்ல ஒரு தகப்பன் உமை போல இல்ல.
எபினேசரே எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே.
எபினேசரே எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே.
நன்றி நன்றி நன்றி,
இதயத்தில் சுமந்தீரே நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
கரு போல சுமந்தீரே நன்றி.
நன்றி இயேசு, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. ஹalleluya, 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 ஹalleluya.
என்னை கரு போல காத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய இதயத்தில் என்னை சுமந்ததுக்காக நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசு எபினேசரே, நன்றி.
உம்முடைய அன்புக்காக நன்றி ஆண்டவரே. இது நாள் வரையிலும் என்னை காத்து வழிநடத்திய உம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே.
ஓ பரிசுத்த ஆவியானவரே, நன்றி.
ஆண்டவரே, எனக்கு தந்திருக்கிற இந்த வாழ்வுக்காக நன்றி ஆண்டவரே.
உமது கிருபைக்காக நன்றி இயேசுவே. ஓ praise you Jesus, thank you இயேசு.
ஆண்டவரே, உம்முடைய எல்லாவற்றிலும் ஆண்டவரே, உம்முடைய ஒவ்வொரு திட்டங்களிலும் ஆண்டவரே, என்னுடைய வாழ்வில் நீர் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya. எபினேசரே, நீர் ஒரு நன்மைகளுக்காக நன்றி அப்பா.
நீர் என்னை உம்முடைய கருவியாக பயன்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, இனி வரப்போகிற நாட்கள் ஆண்டவரே உம் புகழை பாடும் நாட்களாக ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த நிறைவுகளை காணும் நாட்களாக ஆண்டவரே, என்னிடம் இருக்கும் குறைகள் அண்ட ஆண்டவரே, நீர் எனக்கு செய்த நிறைவான தந்திருக்கிற நிறைவான வாழ்வுக்கு உமக்கு நன்றி உள்ளவளாக ஆண்டவரே, உமக்கு சாட்சி உள்ளவளாக வாழும் வரம் கேட்டு நிற்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய ஆசீர்வாதங்களை பார்க்க பண்ணுவதற்கான கண்களை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய தொழில், எங்களுடைய வீடு எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய ஒளி நிரப்பப்படுவதாக ஆண்டவரே. உம்மை தேடும் பிள்ளைகளாக ஆண்டவரே, உம்மை நாடி வரும் பிள்ளைகளாக ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இனி வரப்போகும் காலங்களில் வழிநடத்த போகிற உங்களுடைய கிருபைக்காக இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அன்பை உணரும் என் உள்ளத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே.
நன்றி.
உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர் மேலும் நீர் பொழிய போகிற உம்முடைய கிருபைக்காக இந்த நேரத்தில் உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இறைவா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இறைவா, நன்றி ஆண்டவரே.
ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.